நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கமல்ஹாசன் சார்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதாவது வந்து தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தை நீங்கள் எடுக்கிறேன் என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ வந்து மறுபடியும் வந்து நான் இந்த படத்தில் ஜாயின் பண்ணலாம் அப்புறமா நினைக்கும் போது சூப்பர் ஸ்டார் இந்த படத்தை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. மறுபடியும் வந்து சூப்பர் ஸ்டார் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இந்த படத்துக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடி கொடுத்துருக்காரு நம்ம கமல்ஹாசன். ஸோ இந்த இடத்துல அதாவது சினிமா அப்படின்ற இந்த விஷயத்துக்குள்ளே அரசியல் கண்டிப்பாக வரக்கூடாது. அரசியல் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன். என்னோட அரசியல் தரத்தை நான் காமிக்க வேண்டியது வரும். என்னோட பலம் என்னவோ அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுவேன் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் சார் சொல்லியிருக்காரு இப்போ உதயநிதி அவர்களுக்கு. ஸோ உதயநிதி அவர்களுக்கு மிகப்பெரிய கோபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக வந்து சூப்பர் ஸ்டார் ஜாயின் பண்ணி பண்ணுவார் அந்த படத்தில் அப்புறமா எதிர்பார்த்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு சிபி சக்கரவர்த்தி அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாரு. பட் அந்த படத்துக்கு கோ ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருந்த ரெட் ஜெயிண்ட் அவங்க பார்த்தீங்கன்னா இல்லை. இதுக்கு முன்னாடி சுந்தர்சியோட ப்ராஜெக்ட்டில் அவங்க இருந்தாங்க. பட் இந்த ப்ராஜெக்ட்டில் அவங்க இல்லை. ஸோ அதே பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் ஜெயிண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கோபமாக இருக்குது. அதுக்கு நம்ம கமல் சார் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. ஏன் வெளியில் யாரும் வரக்கூடாது, இந்த படத்துக்கு நான் தான் முழுக்க முழுக்க முதலீடு பண்ணுவேன், வேற யாரும் இந்த படத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கமிட் பண்ணிட்டாரு சிபி சக்கரவர்த்தியோட டேரக்ஷனில் கமலுக்கு அப்படின்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிவு பண்ணிட்டாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து இந்த அப்டேட் வந்து எப்போ வருது, என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் வந்து நம்ம சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.